கட்டிக்கிறது சம்மதமான்னு கேளுங்க.
இருந்தாலும் என்னால ஒத்துக்க முடியாது சார்.
ஓகே, வேறு எந்த ஜாதிக்கு பையனோ பொண்ணோ கொடுக்க மாட்டீங்க?
வேற ஜாதி எதுவா இருந்தாலும் கட்டி கொடுக்க மாட்டோம்.
வேற ஜாதி எதுவா இருந்தாலும்.
தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு நிச்சயம் கொடுக்கணும்.
தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு நிச்சயம் கொடுக்க மாட்டேன். ஆனா கொடுக்க மாட்டேங்கிறது தாழ்த்தப்பட்ட. வேற எந்த சாதிக்கு பொன் பையன் கொடுக்க மாட்டீங்க?
தாழ்த்தப்பட்டது.
ஆ?
தாழ்த்தப்பட்டது.
தாழ்த்தப்பட்டவர்.
பொதுவாகவே தாழ்த்தப்பட்ட இனத்துக்கும் இனத்தை சேர்ந்தவர்களுக்கு கேட்க மாட்டோம்.
எந்த ஜாதிக்கு பெண் கொடுக்க பையன் கொடுக்க இங்க மறுக்கிறாங்க?
பொண்ணோட்ட பொறுத்தளவுல பொண்ணோட பையன் சைடு வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதியா இருந்தா கொடுக்க மாட்டாங்க.
யோ, உங்களுக்கு என்னையா பிரச்சனை? எதுலயா நான் உங்களோட கீழே போயிட்டா?
மனிதனா மனிதனா மதிக்கணும்.
இந்த மனுஷன் ஏன் ஜாதி கட்டி
வணக்கம் தமிழா. இந்த வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த சாதி பெருமைகள், சாதி கொலைகள், சாதி ஆவண கொலைகள் இதெல்லாம் எங்கிருந்து உருவாகுதுன்னா இந்த மாதிரி இந்த வீடியோல பேசுறது பாத்தீங்களா, சுய அறிவு சுய சிந்தனை இல்லாத இந்த மாதிரி இது நாயில கூட சேர்த்திக்கல. ஏன்னு கேட்டா நாய் கூட வந்து சுய சிந்தனை இருக்கு, மனிதனை மனிதனாக மதிக்கும். நம்ம ஒரு வேளை சோறு போட்டா அது நம்ம முன்னால வந்து இல்ல சந்தோஷமா இருக்கும், நம்மள பாதுகாத்துக்கும். அதனால இன்னைக்கு இந்த சாதிய ஆவண கொலையை பத்தி தான் பார்க்க போறோம். சாதிய ஆணவ கொலையா ஆவண கொலையா எல்லாமே ஒண்ணுதான். ஆக நவீன் ஒருத்தவன், நவீன் ஐஸ்வர்யா இந்த ஆணவ கொலையை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். பேசுறதுக்கு முன்னால அரசியலில் ஆட்சி மாறினாலும் சரி, ஆனால் தமிழ்நாட்டில் காட்சிகள் மாறுவதில்லை சாதியத்தின் பின்னிலையிலிருந்து. இந்த கொலை உண்மையிலுமே கேட்ட ஒண்ணுல ஒரு மாதிரி இந்த குண்டி கொலைலாம் நடுங்குவாங்க, ஒரு பதட்டம் ஏற்படும் சொன்னாங்க பாத்தியா, அந்த மாதிரி ஒரு பதட்டம் ஏற்பட்டுச்சு. இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா? ஆனா நடந்து கொண்டுதான் இருக்குது. இல்லாத ஒண்ணுக்காக நடந்து கொண்டிருக்கிறது சாதிய வன்கொடுமை, சாதிய ஆணவ கொலைகள். தமிழருடைய பண்பாடு வந்து தமிழர் பண்பாடு, காதலும் கலாச்சாரமும் இது ரெண்டும் கலந்ததுதான் தமிழருடைய பண்பாடு. இந்த கலப்பு திருமணம் இப்ப இருந்து இல்ல, முருகர் காலத்திலேயே இருந்து இருக்கு. முருகப்பெருமான் பத்தியா, தமிழ் கடவுள்னு சொல்றீங்க பத்தியா, அந்த காலத்திலிருந்தே தமிழ்நாட்டில் வந்து இல்ல கலப்பு திருமணங்கள் நடந்து கொண்டுதான் இருக்குது. அதை முயற்சிக்கும் விதமாக தான் முருகன் கலப்பு திருமணம் பண்ணாரா இல்லையான்னு எனக்கு தெரியல. இது வந்து புராண கதைகள். நவீன் ஐஸ்வர்யா இவங்க வந்து இல்ல சின்ன வயசுல இருந்தே வந்து காதலிச்சுட்டு வராங்க. ரொம்ப சின்ன வயசுல இருந்தே காதலிச்சுட்டு வராங்க. 2K kids இவங்களாம் 2K கிட்ஸ்க்கு மோஸ்ட்லி சாதினா அதனுடைய வெளிப்பாடு என்னன்னு வந்து அதிகமா 2K கிட்ஸா இருக்கவங்களுக்கு தெரியாது. இவங்க சின்ன வயசுல இருந்தே ஒரே ஸ்கூல்ல படிக்கிறாங்க, ஒரே இடத்துல வேலைக்கு போறாங்க. லவ் பண்றதெல்லாம் தெரிஞ்சு அவங்கள பிரிச்சு வைக்கிறாங்க. அந்த ஸ்கூல்ல இருந்தே பிரிச்சு வைக்கிறாங்க இவங்கள. வேற ஸ்கூலுக்கு கூட இந்த பொண்ணு ஐஸ்வர்யா வந்து அனுப்பியிருக்காங்க. ஆனால் ஒருவரின் மீது ஒருவர் வைத்துள்ள பற்றுகளால் இவங்க வந்து காதலை பிரியாம கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இவங்க வந்து திருப்பூர்ல போயிட்டு ஒரு இடத்துல நவீன்றவன் வேலை செய்யறான். வேலை செய்யும் போது அதுக்கும் பக்கத்திலேயே ஒரு கம்பெனியை பார்த்து ஐஸ்வர்யாவும் வேலையில வச்சு இவங்க இங்க தஞ்சாவூர்ல இருக்கும்போது டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு அங்க போயிட்டு சந்தோஷமா இருந்திருக்காங்க. இருந்து இந்த பெண்ணுடைய வீட்டுல வந்து மாப்பிள்ளை கல்யாணம் பண்றதுக்கு மாப்பிள்ளை எல்லாம் பார்த்திருக்காங்க.
பார்க்கும் பொழுது ஐயோ எனக்கு கல்யாணம் வந்து ரெடி பண்ண போறாங்கன்னு சொன்னா இவன் திருப்பூர்ல கூட்டின்னு போய் வேலைக்கு வைக்கிறான். வேலைக்கு வச்ச உடனே இப்ப 31ஆம் தேதி 23 31ஆம் தேதி அன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் சாதிய கலப்பு திருமணம் வந்து பண்ணிக்கிறாங்க. என்னை பொறுத்தவரை இது கலப்பு திருமணம் இல்ல. கலப்பு திருமணம் ஒரு மாடு மனுஷன், ஒரு ஆடு மனுஷன், இந்த மாதிரி ஏதாவது பண்ணாதான் அது கலப்பு திருமணம். மனுஷன் மனுஷன் பண்ணிட்டா அது எப்படி கலப்பு திருமணமாக முடியும்? இந்த பொண்ணுக்கு என்ன இருக்கோ அதுதான் இன்னொரு பொண்ணுக்கு இருக்க போகுது, இந்த பையனுக்கு என்ன இருக்கோ அதுதான் அந்த பையனுக்கு இருக்க போகுது. அதாவது மனுஷனுக்குள்ள மனுஷன் பண்றது ஒரு பொழுதும் கலப்பு திருமணமா ஆகாது. இதை கலப்பு திருமணம்னே சொல்லக்கூடாது. இவங்க வந்து கல்யாணம் ஒரு சின்ன வீட்டுல தான் ஒரு சந்தோஷமா ஒரு கல்யாணம் பண்றாங்க. ஒரு 10க்கு 10 அடி வீட்டுல கல்யாணம் பண்றாங்க. கல்யாணம் பண்ணிட்டு அதை வீடியோ வந்து எடுக்கிறாங்க. அவங்களுடைய ஃப்ரெண்டு எல்லாம் வீடியோ எடுக்கும் போது அதை சோசியல் மீடியா எல்லா இடத்துட்டையும் பரவும் போது கடைசியா ஐஸ்வர்யாவுடைய அப்பாவுக்கு வந்து தெரிய வருது, ஐயோ நம்ம பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த பொண்ணை வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, 2 நாள் இருந்திருக்காங்க. 3வது நாள் பொண்ணை வந்து போய் போலீஸ் பல்லடம் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அவங்க ரெண்டு பேரையும் நவீன ஐஸ்வர்யாவையும் கூட்டு போலீஸ்காரங்க பேசிட்டு அந்த பொண்ணை பிரிச்சு தனியா அனுப்பி விட்டுறாங்க, தஞ்சாவூருக்கு போமான்னு. பையன் என்ன சொல்றாங்க, உன் மேல எல்லாம் ரொம்ப கொலவெறியா இருக்காங்க, அதனால இப்ப நீ போறது சேஃப்டிக்கு இல்லப்பா அப்படின்னு சொன்ன உடனே இருந்தாலும் தன் மனைவியாச்சே எங்க கூட்டு போயிட்டாங்க தஞ்சாவூர் வரைக்கும் தனது 2 வீலர் பைக்ல பின் தொடர்ந்து வீட்டு வரைக்கும் சென்றிருக்காரு. அங்க அந்த பெண்ணுடைய உறவினர்கள் வந்து புரிய வச்சிருக்காங்க, வேணாம்பா இது புரிய வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை விட்டுட்டு இவன் இவன் சொந்த ஊருக்கு வந்துட்டு இருக்கிறான். வந்துட்டு அடுத்த நாள் இந்த பொண்ணு இறந்துருச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல இருக்க ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து போன் பண்ணி சொல்றாங்க, இந்த மாதிரி உன்னுடைய மனைவி இறந்துட்டாங்கன்னு. எப்படி இறந்துருக்காங்கன்னா அந்த பொண்ணை அடிச்சு, அந்த பொண்ணை தலையில அடிச்சு கட்டில கட்டி அதை எரிய வச்சு, அந்த எரிய வச்ச சாம்பல் கூட போலீஸ்காரங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை கரைச்சிட்டு இருக்கிறாங்க. எந்த ஒரு எவிடன்ஸுமே கிடைக்கல. கடைசியா அந்த பொண்ணை காரன்னு சொல்லிட்டு இந்த புருஷன் கல்யாணம் பண்ண நவீன் போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னு வந்து கேட்ட உடனே, இல்ல எங்க பொண்ணு வந்து தூக்கு போட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டா, பாடி எங்கன்னு கேட்டா அதை நாங்க எரிச்சிட்டோம், எரிச்ச இடத்த காட்டுங்கன்னா அந்த இடத்துல சாம்பல் கூட இல்லாத அளவுக்கு அவ்வளோ ஒரு சாதிய வன்கொடுமை வந்து அவங்க பண்ணிருக்காங்க. கேட்டதுக்கு இந்த மாதிரி நாங்க எரிச்சு சாம்பலை வந்து கரைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா சொல்லியிருக்காங்க. எனக்கு இப்ப என்ன தோணுதுன்னா, இதெல்லாம் நம்ம பேசுற நம்மளுக்கே ஒரு மாதிரி நெஞ்சு அடைக்கிற மாதிரி இருக்கு. அந்த அப்பா அம்மா பெத்து எடுத்து வளர்த்தீங்களே, இந்த அளவுக்கு பண்ண அவ்வளோ பெரிய தப்பா? ஒரு மனுஷன் ஒரு மனுஷனை காதலிச்சு கல்யாணம் பண்றது அவ்வளோ பெரிய தப்பான்னு சத்தியமா எனக்கு தெரியல. இங்க சில பேரை கேட்டா சாதிகள் ஒழிஞ்சிடுச்சு, தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் சாதிகள் இல்ல, வெளிநாடுகள்லாம் போயிட்டு நம்ம நாட்டின் பிரதமர் அவர்கள் பேசுறாரு, எங்க நாட்டுல தீண்டாம இல்ல, நாங்க எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம், அதுவாக இருக்கிறோம், இதுவாக இருக்கிறோம் என்று. ஆனால் இந்த போட்டோ பாருங்களேன், ஒருவேளை சாப்பாட்டுக்கு வழியில அந்த அம்மால எலும்பும் தோலுமா இருக்கு பாருங்க, எலும்பும் தோலுமா இருக்கு, லுங்கி கட்டிட்டு இருக்காங்க. அப்படி என்ன உங்களுக்கு ஒரு இவ்வளோ பெரிய நீங்க பயங்கரமா இது பண்ணிட்டீங்க, ஒருவேளை சோத்துக்கு நம்புகல, அந்த குழந்தை படிக்கிறது இல்லை, எதுவுமே இல்லை. எந்த அளவுக்கு அந்த சாதியினோட இல்லாத ஒரு சாதியை நினைத்து கொண்டு அந்த குழந்தையை கொன்று கட்டில வச்சு எரிச்சு கடைசியில் அந்த கட்டில அந்த கட்டருக்கு பத்தி அதை வச்சு கண்டுபிடிச்சி இன்னைக்கு இந்த பிரச்சனை வந்து வெளியே வந்துட்டு தான் இருக்கு. நீ என்ன வேணா அரசியல மாற்றம் ஏற்படட்டும், ஆனா இவனுங்க மனசுக்குள்ள ஊறி போயிடுச்சு சாதின்னு. இதை நம்ம எப்படி வெளிக்கொண்டு வரோம்? ஏன்டா உங்களுடைய சாதி ஆணவம் மயிறு மட்டை எல்லாத்தையும் எடுத்துட்டு போய் பெண்ணுடைய உறுப்புலையும் பெண்ணுடைய தோல்லையும் தான் வைக்கணுமா? ஏன் உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் கிட்னி ஆபரேஷன் பண்ண போறியா? அங்க என் சாதிக்காரன் தான் எனக்கு ஆபரேஷன் பண்ண சொல்லு. ஒரு தாழ்த்தப்பட்டம் சுவாசிச்ச காத்த நான் சுவாசிக்க மாட்டேன்னு சொல்லு. ஐயோ வேணாம், தாழ்த்தப்பட்டவன் இருக்கிற ஊர்ல நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே தற்கொலை பண்ணிக்க. இல்ல தாழ்த்தப்பட்டவன் உட்காந்த ரயில் பெட்டிலாம் ஏற மாட்டேன், ஐயோ எனக்குன்னு ஒரு புது ரயில் பெட்டி அனுப்புங்கன்னு சொல்லு. நீ எவனை தாழ்த்தப்பட்டவன் நினைக்கிறியோ உனக்கு மேல ஒருத்தவன் இருக்கிறான் நீ நம்புற நாய, அதனாலதான் நாய நீ உனக்கு ஒருத்தவன் கீழே இருக்கான்னு சொல்லி நம்புற. ஆனா உனக்கு மேல இருக்கவன் நம்ம ரெண்டு பேரையும் ஒன்னாதான் நினைக்கிறான். மத்தவன் அது சொல்லுவான் இது சொல்லுவான், ஐயோ அது இதுன்னு பேசுற நீ இன்னைக்கு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல பாத்ரூம் கழுவும் போது எந்த சாதிக்காரனாவது வந்து உன்னை இது பண்ணுவானா? சரி நீ எரிச்சிட்ட பெருமைக்காக, ஐயோ பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லுவான் இக்கத்து வீட்டுக்காரன் இது சொல்லுவான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு எரிச்சிட்டியே, அப்படியே விட்டுருந்தாலும் எங்கேயா வாழ்ந்துருப்பாங்க. சரி எரிச்சிட்ட, உன்னை அரெஸ்ட் பண்ணிட்டு சொந்தக்காரன் அது சொல்லுவான்னு சொன்னல, உன்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனாங்கல்ல, எந்த சொந்தக்காரன் வந்து ஐயோ அவன் சாதிக்காக கொடுத்தான், அவருக்கு கோயில் கட்டணும் மணிமண்டபம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானா? உன்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போகும்போது நாய் வேடிக்கை தானே பார்த்துச்சு. அந்த மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த நாய்ங்க வேடிக்கை தான் பார்ப்பானுங்க தவிர உனக்கான முடிவை நீ தான் தேடிக்கணும். நீ கோகுல்ராஜ் கொலை வழக்கில் போயிட்டு ஒருத்தவன் வந்து கம்பி எண்ணிட்டு இருக்கான். நீங்க எத்தனை ஆணவ கொலைகள் பண்ணாலும் வரும் காலத்தில் சாதி ஒழியும், காதல் மலரும். நீங்க என்ன வேணா பண்ணுங்க, இன்னைக்கு போய் உங்க சாதியுடைய பெருமை சிந்தனை இது எல்லாமே எதுவுமே இல்லடா. இதுக்கு தாண்டா நான் இதை விமர்சனம் பண்ணி இந்த சாதி மத கடவுள் மயிறு மட்டை எல்லாத்தையும் விமர்சனம் பண்றதுக்கு காரணமே இதுதான். இல்லாத ஒண்ண இருக்கிறதா நம்புறீங்க. சொந்த சாதியில கல்யாணம் பண்ணாலும் காசு வேணும். உங்க கடைசியில உங்க எண்ணங்கள் பூரா காசுல தான். தூத்துக்குடியில ஒருத்தவன் எதுக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு அவன் பையன்கிட்ட அதே சாதியை சார்ந்தாலும் காசு இல்லைனாலும் கொண்டு வரீங்க. இப்ப நீ பார்த்து நீ கல்யாணம் பண்ணி வச்சல, சப்போஸ் அந்த இடத்துல அந்த பொண்ணு ஒழுங்கா வாழலன்னா வாழதான் விட்டு பாருங்களேன், அவங்க எப்படிதான் வாழ்றாங்கன்னு பாருங்களேன். இந்த வீட்டுக்காரன் இது சொல்லுவான், ஆனா உனக்கு பிரச்சனைன்னு வரும்போது ஒரு நாய் கூட வந்து எட்டி பார்க்க மாட்டான். கஷ்டம் படும்போது நீ தான் கஷ்டப்படணுமே தவிர, சொல்றவன் ஒரு நாள் சொல்லுவான், ரெண்டு நாள் சொல்லுவான், மூணாவது நாள் சூத்த முடியும்னா அவன் வேலைக்கு போவானே தவிர உனக்காக வந்து ஒண்ணு நின்னு பேச மாட்டான். கஷ்டப்பட்டா ஒரு ரூபாய் கேட்டா தரமாட்டான். என் பொண்ணு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு ஒரு 10,000 ரூபாய் கேட்டா தரமாட்டான். கேட்டா சொந்தக்காரன் பிழித்திப்பான். ஐயோ ஒரு நாள் சொல்லுவான், ஆமா அந்த சாதிக்கார பண்ண, அவன் மட்டும் இந்து இல்ல, அவனும் இந்து தானே, அவனுக்கும் சூத்து வாய் மயிறு மங்காணி எல்லாம் தானே இருக்கு, உனக்கு என்ன இருக்கு அவனுக்கு தானே இருக்கு. அப்படின்னா இல்லாத சாதியை உன்னை இருக்கிறதா நினைச்சு இன்னைக்கு வரைக்கும் நீங்க ஒருத்தவனோட ஒருத்தவன் அடிச்சுக்கிட்டு இருந்த 2000 வருஷமா சாவடிச்சு செத்து என்ன மயிரை புடுங்க நீங்கன்னு கேட்கறேன். இந்த சாதி கர்மாந்தரத்தை வச்சு என்ன பண்றீங்க? கேட்டா நான் இந்துக்கள், இந்து சாம்ராஜ்யம் அமைப்போம் வாங்க, இந்துக்களை தவறா பேசுறாங்க வாங்க அப்படின்னு சொல்றீங்களே, இந்த அளவுக்கு நடந்துக்குதுல்ல, இதை நமக்கு எதிர்த்து பேசக்கூடாதா? கல்யாணம் பண்ணவனும் இந்து, வெட்டினவனும் இந்து, எரிக்கப்பட்டவங்களும் இந்து, இதே நான் பேசிட்டு இருக்கேன் நானும் இந்து, எனக்கு அந்த போர்வை தானே வச்சிருக்கீங்க. இதையெல்லாம் நடந்தால் கூட உங்க மனசுல ஒடுக்குகிறவன் மனதில் தான் சாதி இருக்கிறத, ஒடுங்கி நிக்கிறவன் மனசுல ஒருபோதும் சாதி இல்லை. எவன் ஒருவன் மற்றவனை ஒடுக்குகிறானோ அவன் தான், அவன் மனசுல தான் சாதி இருக்கு. இப்ப நீ சாதி ஆணவ கொலை பண்ணிட்ட, ஐயோ இவர் எங்க சாதிக்காக இவ்வளவு பண்ணிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு நீ செத்த உடனே ஃப்ரீசர் பாக்ஸ்லயே வச்சு உன்னை ஒரு 500 வருஷம் 600 வருஷம் வச்சு உன்னை பாதுகாக்க போறாங்களா? அந்த தோன் போஸ்கோன்னு ஒரு கடவுள், ஏதோ கடவுள்ல அவர் வச்சு பாதுகாத்துட்டு இருக்காங்களா ஒரு கையை, அந்த மாதிரி உன்னை வச்சு பாதுகாக்க போறாங்க. நாயே நீ செத்த மறுநாளே ஏ டெட் பாடியை தூக்குடா, தண்ணி ஊத்து கழுவுடா, தூக்கிட்டு போய் சுடுகாட்டுல வச்சு எரிடான்னு தான் சொல்ல போறாங்க. என்ன பண்ணாலும் வாழ்ற காலத்துல சந்தோஷமா மனிதனை மனிதனை மதிக்கிறது என்ன போயிடுது? காசு வரும் போகும் எல்லாம் வரும்டா, ஆனா மனுஷனை மனுஷனா எவன் மதிக்கிறானோ அவன் தான் உண்மையான கடவுள். இந்த உலகத்துல அனைவரும் ஒற்றுமையா எவன் ஒற்றுமையா இருக்குன்னு நினைக்கிறானோ அவன் தான் கடவுள். வாழ்க தமிழ், வளர்க இந்தியா. நன்றி, வணக்கம். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுக்கோங்க அரசியல் நிகழ்வுகளை பார்க்க. நன்றி.